தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் லூசா டிவிஷனில் உள்ளவர். அதாவது எந்த மகள் லக் லக்ஷிகா, மற்றது அது இல்லாமல் இன்னும் ரெண்டு பிள்ளைங்க, அதாவது மகளோட படிக்கிற கிளாஸ்மேட் கேர்ள் ரெண்டு பேர், அதோட இந்த இன்னொரு போய் ஒருத்தர், உங்கள் நாலு பேர்த்தையும் பதினாலாம் கடந்த பதினாலாம் தேதி முதல் காணலை. இப்போ நாங்கள் அதை அதன்படி தலவாக்கலை போலீஸ்க்கு முறைப்பாடு செஞ்சுருக்கோம். தலவாக்கலை போலீஸும் இதை பற்றி தொடர்ந்து தேடிக்கிட்டு வராங்க. அது மேலதிகமாக நாங்கள் இன்னைக்கு அட்டன் போலீஸார்கிட்ட முறைப்பாடு செஞ்சுருக்கோம். நேற்று எனக்கு ஒரு தகவல் ஒன்று கிடச்சி, அதாவது இப்படி நானுஓயாவில் இருக்கிறதா கேள்வி தகவல் ஒன்று அடிபட்டுச்சு. நானே போலீஸாரும் போயிட்டு தேடி பார்த்துருக்காங்க. ஆனால் அங்கே அவங்க இருக்கலை. இன்னும் தொடர்ந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் இன்னைக்கு அட்டன் போய் அட்டனுக்கு போயிட்டு வரக்குள்ள, அதாவது ட்ரெயின் ட்ரெயினில் வச்சு சிஐடியால் ஒருத்தர் கேட்டார், இப்படி உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் கிடைச்சா அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அப்படி எதுவும் தகவல் கிடைக்கல. நேற்று இப்படி நானேவில் பிள்ளைகள் இருக்கிறதாக தகவல் அடி அடிபட்டு நானே போலீஸாரால் தேடி இருக்காங்க, அப்படி யாரும் இருக்கல. மேலதிகமாக நானும் இப்போ நாங்கள் தேடிக்கொண்டு தான் இருக்கோம் பிள்ளைகளை பற்றி, போலீஸாரும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க.